கைஸ் பாருங்க, தேன் எடுத்துட்டு இருக்கான்.
கட்டி கட்டி கட்டி.
பார்த்தீங்கன்னா தேனு தாங்க தேனு. அறுக்கிறப்ப நல்லா இதெல்லாம் பார்த்தாரு. கைஸ் பாருங்க, தேன் எடுத்துட்டு இருக்கான்.
கட்டி கட்டி கட்டி. இங்கே வீடியோ தூக்கிறா.
ஆ இந்தா செல்ல கில்ல கீழே போட்டு தந்துடாத. ஆன்ல இருக்கான்னு பார்த்துக்க.
ஆ ரெக்கார்டு இருக்கு. கட் பண்ணி
ஓகே ஓகே, நீ வேலையை பாரு, நீ நான் பார்த்துக்கிறேன்.
கட்டி விட கதா கட்டிட்டாதல
ஆமா கட்டிட்டியாயா?
கட்டியாதல தேர்ந்து ஒத்திட்ட வீடியோல.
தெரியுது தெரியுது. புகை வேணா அங்கிட்டு தள்ளி வச்சுக்கிறியா? பார்த்தீங்கன்னா தேனு தாங்க தேனு. அறுக்கிறப்ப நல்லா இதெல்லாம் பார்த்தாரு. என்னதான்டா பண்ற?
என்னங்கடா இது?
ராட்டை அறுத்து விட்டு வேலையை பாடுறா.
டாட்டா இதுதானே போறீங்க, எத்த மாட்டேங்கிறா?
கீழே வளைக்கியா?
தலை வை தலை தலை வைக்க.
சரியான தேனு, கரெக்டாக அறுத்து போடு.
ஆ ஆ எப்படி இழந்தலா இல்லை
உடச்சிக்க உடச்சிக்க. தூக்கிச்சட்டியை மட்டும் நல்லா பிடிச்சிக்க. சரியான கட்டிடாடி.
கை என்ன இது இழஞ்சலா இருக்குடா.
அதில் புகை வேற இங்கிட்டே ஏறி தொலையுது.
நான் போயிட்டு ஏற்றுட்டேன். அது நான் போய் ஏற்றுண்டா.
ஆ ஆ ஆ அரே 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 தேனை
இருக்கிறேன். இது கை தூக்குறேன்.
பார்த்து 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 ரெண்டு ரெண்டு பீஸாக நறுக்கி போடு.
இது மேலே மேலே லைட்டாக கைக்குது இருக்கிறேண்ணா.
தூக்குச்சட்டியில் நறுக்கி போடுறா தெய்வமே.
புகை வேற ஏறிக்கிட்டே இருக்கு.
புகை போதும்ல,
போதும்பா, போதும் போதும் போதும்.
போதும் கட்டிங்க.
தர்மா அட வீடியோ பார்த்து பார்த்துடா டேய், கட்டியை உள்ளே போடுறா.
உள்ள வேணா போடுறேன் இதா. அட
என்ன புளிராட்டை அறுத்து விட்றா டேய்,
அதுதான் இது
பார்த்து உக்காரணும்.
எங்கிட்ட உட்காருதுண்ணா.
அறுத்து போடு அறுத்து போடு.
வெயிட்டு சரியாக வெயிட்ரா.
பார்த்தீங்கன்னா புளிய மரத்தில் தேன் எடுத்துட்டு இருக்கான்.
வாய்ஸ் ஓவர்லாம் அப்புறம் விட்றா பாவி.
சென்று கட்டி போட்டு நடு நடுவாரு.
செண்டு கட்டியும் போட முடியாது. எட்டு மணி எனக்கு எங்கே தெரிய மாட்டேங்குது. எனக்கு போக ஒன்றுமே தெரியல எனக்கு. இப்போ தலை தலை போக போக இந்த விடுங்க.
ஏய் புகை அங்கிட்டு போகுதுல, நான் அங்கிட்டு மாத்தி விட்டுருக்கிற லொக்கேஷன் என்னடா
நான் எனக்கு ஒன்றுமே தெரியல ஆட்டே எனக்கு.
லொக்கேஷன் மாத்தி விட்டுருக்கு பாரு, புகை எங்கிட்டு போகுதுன்னு பாரு, அந்த பிரேம் போகுது. லொக்கேஷன் மாத்தி விட்டு என்ன புகை போடணுமா?
போதும் போதும்.
பார்த்தீங்கன்னா தேன் எடுத்தாச்சுங்க.
என்றா
எனக்கு
ஆ விட்றா.
பந்தங்கடா அவன் பந்தான் நெருப்பு பந்தம் கீழே போடுறா பந்தத்தை. மேல தூக்கு.
ம் போதும் வேற வேற கட்டி.